ஓஹோ, அவர் என்ன கேள்வி கேட்கும் போதே ஒரு அம்மா சொன்னாங்க, அம்மா உங்களையே கேள்வி கேட்கறாங்க, நான் இத்தனைக்கும் ஆளுநரா இருக்கும் போதே நான் கட்டுப்பாடு கொடுக்க மாட்டேன், எல்லாரும் உள்ள நிப்பாங்க, லைன்ல நின்னுதான் அவங்க கூட சேர்ந்து போவேன். பாண்டிச்சேரியில எல்லாருக்குமே தெரியும். ஆக ஏன்ட்ட பிரச்சனை பண்ணாரு. ஒரு அம்மாவே என்கிட்ட சொன்னாங்க, அம்மா என்னம்மா உங்ககிட்டே பிரச்சனை பண்றாருன்னு. அவருக்கு என்னங்க கோயில்ல இப்ப என்ன சேகர் பாபு கோயிலுக்கு போன்னு யாரு கூப்பிட்டா?
நடந்த இந்த சம்பவத்துக்கு அக்கா தமிழிசை அவர்கள் கடுமையான கண்டனம் தெரிவித்தோடு சேகர் பாபுவை வச்சு செஞ்சுருக்காங்க. அந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ சோஷியல் மீடியாவில் ஒன்று உருட்டிகிட்டு இருக்கானோ, அதாவது சேகர் பாபுவை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு அல்லேலூயா பாபுன்னு சொல்லி கூட்டத்திலேருந்து கத்தினதுனால தான் சேகர் பாபு அவர்கள் இந்த மாதிரி திட்டினார் அப்படின்னு சொல்லி இந்த திமுக ஊடகங்கள் இப்போ உருட்டிகிட்டு இருக்கு. ஆனால் அது கிடையாது. அவர் இந்த வார்த்தையை பயன்படுத்தி திட்டின பிறகு தான் அல்லேலூயா பாபுன்னு என்று அங்கே உள்ள கூட்டத்தினர் கோஷம் போட்டு அவளை விரட்டி விட்டுருக்கணும். இதுதான் இப்போ நடந்திருக்கு. அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ அமைச்சர் வந்து அந்த இடத்த திட்டிட்டு பக்தர்களை திட்டிவிட்டு அங்கேருந்து நகர்றாரு. நகர்ந்த பிறகு தான் இவங்க அவரை விரட்டுவதற்காக கோபத்தில் அல்லேலூயா பாபுன்னு சொல்லி அங்கே உள்ள பக்தர்கள் கத்துறாங்க. ஆனால் இதை என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இவர்கள் அல்லேலூயா பாபுன்னு சொன்னதால் தான் அவர் கோபப்பட்டு இந்த வார்த்தையை பேசினாருன்னு சொல்லி சமூக ஊடகங்களை இப்போ திமுக உருட்டிக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ நம்ம அடுத்தது பார்க்கலாம்.
சேகர் பாபு வந்து சுசீந்திரம் கோயிலில் போயிட்டு பக்தர்களை பார்த்து சோறு திங்கிறீங்களா?
இப்ப கேட்டிருக்காரா? ஓஹோ, அவர் என்ன கேள்வி கேட்கும் போதே ஒரு அம்மா சொன்னாங்க, அம்மா உங்களையே கேள்வி கேட்கறாங்க, நான் இத்தனைக்கும் ஆளுநரா இருக்கும் போதே நான் கட்டுப்பாடு கொடுக்க மாட்டேன், எல்லாரும் உள்ள நிப்பாங்க, லைன்ல நின்னுதான் அவங்க கூட சேர்ந்து போவேன். பாண்டிச்சேரியில எல்லாருக்குமே தெரியும், ஆளுநர் உள்ள வந்தா எல்லாரும் வெளியே அனுப்பிடுவான்னு கேட்பாங்க. வெளியெல்லாம் அனுப்பக்கூடாது, வழிபடுறதுக்கு வந்திருக்கிறாங்க, வெளியே அனுப்பக்கூடாது, நானும் கூட தான் அனுப்பேன். அப்படிப்பட்டவளையே நீங்க போறதுனாலதான் எனக்கு பிரச்சனைன்னு சொன்னாரு. ஆக ஏன்ட்ட பிரச்சனை பண்ணாரு. ஒரு அம்மாவே என்கிட்ட சொன்னாங்க, அம்மா என்னம்மா உங்ககிட்டே பிரச்சனை பண்றாருன்னு. அவருக்கு என்னங்க கோயில்ல இப்ப என்ன சேகர் பாபு கோயிலுக்கு போன்னு யாரு கூப்பிட்டா? சேகர் பாபு போய் கட்டுப்படுத்தலனாலே மக்கள் ஒழுங்கா கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. வாட்ச்மேன் மாதிரி நின்றுட்டு இருந்தாரு அன்னைக்கு. இன்னைக்கு போய் அங்க கோயில நான் கேட்கிறேன், இந்து பக்தர்களை கடுமையாக பேசுவதற்கு உரிமை சேகர் பாபுக்கு இல்லைன்றேன். கோயிலை பார்க்க வர்றாங்களா, உங்களை பார்க்க வர்றாங்களா? உங்களுக்கு காணிக்கை கொடுக்க போற, உங்களுக்கு வருமானம் கொடுக்க வர்றாங்களா, முருகனை பார்க்க வர்றாங்களா? அதனால இனிமே கடுமையான கண்டனத்தை நான் தெரிவிக்கிறேன். எங்களது பக்தர்கள், நம் பக்தர்கள், சாமியை கும்பிடுற பக்தர்கள் மீது நீங்க கடுமையா பேசினா கடுமையான விளைவுகளை சேகர் பாபு சந்திக்க நேரிடும்.